அம்மானி ஒரு முறை என் நெஞ்ச கருவறை வருவாய் புரிவாய். ஒரு முறை என் நெஞ்ச கருவறை வருவாய் புரிவாய் இந்நலமே.
இந்த இறுவட்டு ஏற்கனவே நான் கூறியது போல் பிரபல பாடகர்களை கொண்டு தயாரித்து இங்கே எமது வருடாந்த பொதுக்கூட்டத்திலே யாரை கொண்டு இதை வெளியிடுவது என்று ஆராய்ந்த பொழுது எமது மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் வே. தவராஜா ஐயா அவர்களை அழைத்து அவரையும் கௌரவித்து அவர் மூலமாக இந்த உருவட்டினை வெளியிட வேண்டும் என்று எமது பொதுச்சபை தீர்மானித்ததன் பிரகாரம்.
புகழ் பாடுகின்ற அல்ல புகழ் சொல்கின்ற செயல்பாட்டின் ஒரு வடிவமாகவே இந்த இறுவெட்டு வெளியீட்டினையும் நான் பார்க்கின்றேன். இந்த அம்மன் வழிபாடு என்பது மட்டக்களப்பு சமுதாயத்தினுடைய நெருக்கமான நமக்கு சொந்தமான ஒரு வழிபாடு தான் அம்மன் வழிபாடு. அது மாரியாக இருந்தாலும் சரி, கருமாரியாக இருந்தாலும் சரி, முத்தும் அம்மனாக இருந்தாலும் சரி, பேச்சி அம்மனாக இருந்தாலும் சரி, மட்டக்களப்பாருக்கு உரிய சொந்தமான வழிபாட்டு முறை அம்மனும் அதோடு இணைந்த வைரவ வழிபாடும் தான். உங்களுக்கு தெரியும், கிராமப்புறங்களிலே அம்மன் வழிபாடு என்பது ஆண்டுக்கு ஒரு தடவை வீட்டிலேயே நாங்கள் வழிபடுகின்ற முறை ஒன்று இருக்கிறது. இன்றைய இந்த நவீன ஓட்டத்திலே அது சற்று குறைவடைந்து வந்தாலும் இன்னும் கிராமத்தவர்கள் அதனை பேணிக் கொண்டு வருகிறார்கள். அங்கே அம்மன் வழிபாடு நடக்கின்ற பொழுது அம்மன் நேரடியாகவே வந்து எங்களுக்கு அருள் பாலிப்பார். அந்த அம்மனாக அங்கே கலை கொண்டு ஆடுபவர் உங்களுடைய அம்மாவாக அல்ல அம்மாவாக அல்ல அவருடைய அம்மாவாகத்தான் இருக்குமே தவிர எங்களுக்கு தெரியாத ஒருவர் வந்து அங்கே அம்மன் கொள்வதில்லை. அந்த வகையிலே எனது வீட்டிலே இருக்கின்ற என்னுடைய அம்மா அல்ல என்னுடைய அம்மம்மா அம்மனாக மாறி அந்த வீட்டை காப்பதற்கு என்ன செய்யலாம், பிள்ளைகளை காப்பதற்கு என்ன செய்யலாம், வருமானம் அதிகரிக்க என்ன செய்யலாம் என்கின்ற அருளை கூறி அடங்குவார். அதே போலதான் எங்களுடைய வைரவ வழிபாடும் அன்று மாலையிலே வைரவ வழிபாடு நடக்கும். வைரவை நாங்கள் எங்களுடைய காவல் தெய்வமாக வைத்திருக்கின்றோம். இவ்வாறு இறுக்கமாகவும் சுதந்திரமாகவும் நெருக்கமாகவும் இருந்த இந்த அம்மன் வழிபாட்டு முறை அண்மை காலங்களிலே சற்று மாறுபட்டு கொண்டு வருவதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். சடங்கு கோயில்கள் எல்லாம் நித்திய பூஜை நடத்துகின்ற கோயில்களாக மாறிக்கொண்டு வருகிறது.
அந்த மாற்றம் தேவையில்லை என்று நான் கூறவில்லை. ஆனால் அந்த சடங்கு வழிபாட்டுக்கு இருக்கின்ற அந்த தனித்தன்மை அதனால் மாறுபட்டு விடுமோ என்கின்ற ஒரு ஆபத்தும் எங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஆலயம் ஆண்டுதோறும் இந்த சடங்கை நடாத்தி சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த ஆலயத்துக்குள்ளே நான் நுழைந்த முதலாவது நாள் என்று இன்று இந்த இருவட்டையும் வெளியிட்டு வைப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இருவட்டை அவர் சொன்னது போல நீங்கள் உங்களுடைய நிதி ஒத்துழைப்புடன் இந்த ஆலயத்தை அமைத்து கும்பாபிஷேகம் செய்வதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.
மார்கழியில் கோலமிட்டு உன்னை சுற்றி வலம் வருவோம். தீய எண்ணம் தோல்வியுற உன் பெயரை நாம் தொழுவோம். காலயமன் தோற்ப.